இல்லை, ஒரு கேம் விளையாடலாமா? ஒரு கேம் விளையாடலாமா? ஓகே, என்ன கேம் சொல்லவா? நீட்டுதல், மடக்குதல். ஓகேவா? நீட்டுதல்னு சொன்னால் கை நீட்டணும், மடக்குதல்னா மடக்கணும். கரெக்டாக செய்யணும், இல்லைன்னா அவுட் பண்ணிடுவேன். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ. நீட்டுதல், மடக்குதல், நீட்டுதல், மடக்குதல், நீட்டுதல், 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 மடக்குதல், நீட்டுதல், மடக்குதல், மடக்குதல். கிருஷ்ணா அவுட்டு. கிருஷ்ணா உட்காரு. நீட்டுதல், மடக்குதல், நீட்டுதல், மடக்குதல், நீட்டுதல், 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 மடக்குதல், நீட்டுதல், மடக்குதல், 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 நீட்டுதல், மடக்குதல். வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. நல்லா சத்தமாக கிளாப் பண்ணுங்க.